கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 12வது வார்த்தையிலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வடதிசை தொடங்கி கீழ்திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போவார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே தேவனுடைய வார்த்தையை அல்ல வசனத்தை தேடி நடக்கிற ஒரு கூட்டம் மக்களை குறித்து சொல்லப்படுகிறது. அப்போ ஏன் இப்படி தொடக்கப்படுகிறது என்று சொன்னால், கர்த்தருடைய வருகை நாட்களிலே முதலாவதாக இங்கே இருந்து பரிசுத்த ஆவியை கர்த்தர் எடுத்துக்கொள்ளுவார். அதோடு கூட கர்த்தருடைய கிருபையும் அதே மாதிரி தேவனுடைய சபையும் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ இந்த பூமியிலே யார் காணப்படுவார்கள் என்று சொன்னால், வசனத்தை கேட்டு மனம் திரும்பாமல் அறிந்து அறியாதவர்களைப் போல நடக்கிறவர்கள், இது எல்லாம் பொய் என்று சொல்லி நடக்கிறவர்கள், வசனத்திற்கு காது கொடுக்காதவர்கள், இப்படி பலரை இந்த பூமியில் நமக்கு என்ன செய்ய காண முடியும். ஆனால் அவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால், சபை எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது நான் எப்படியாவது கர்த்தருடைய ராஜ்யத்திலே போய் சேர வேண்டும் என்று நினைத்து கொண்டு வசனம் கேட்டு இனி மனம் திரும்ப வேண்டும் என்ற ஆசையினால வசனத்தை தேடி அவர் கர்த்தருடைய வார்த்தைகளை தேடி அலைகிற ஒரு நாட்கள் வரும் என்று தெய்வ வசனம் சொல்லுகிறது. அவர்கள் ஒரு சமுத்திரம் தொடங்கிய மறு சமுத்திரம் வரையிலும், அதே மாதிரி தான் வடதிசையிலிருந்து கீழ்திசை வரையிலையும் என்ன செய்கிறார்கள் என்ன வசனத்தை தேடி அலைவார்கள் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சபையை ஒருக்க, கர்த்தருடைய மணவாட்டி ஆகிய சபையை ஒருக்க கர்த்தர் இன்றைக்கு இந்த பூமியிலே அனுப்பியிருக்கிற ஒரு ஆள் தான் பரிசுத்த ஆவியானவர். அப்போது கர்த்தருடைய வருகையில் அந்த ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்போது சபையும் எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் ஒருக்குவதற்கோ வசனம் பெறுவதற்கோ இங்கே யாரும் இருக்க மாட்டார்கள். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த நாள் நல்ல நாளாக இருக்கிறபடியினாலே நாம் நம்மை தானே தாழ்த்துவதற்கும் தேவனுடைய முகத்தை தேடுவதற்கும் அதே மாதிரி மனம் திரும்புவதற்கும் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்புவதற்கும் நாம் இந்த நாட்களை நாம் பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். என்று சொன்னால் நாளை என்றது நம்முடையது அல்ல. அதனாலே இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிய நம்மை தாமே அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து நடத்துகிறார் எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமும் மன மகிழ்ச்சியுமான இந்த வேளையிலே கர்த்தாவே அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பேரையும் ஆண்டவருடைய கரங்களில் தருகிறேன். அவர்கள் ஆண்டவரே வசனத்தை கேட்டு ஏனோ தானோ என்று தங்களுடைய வாழ்க்கைகளை ஆண்டவருக்கு இந்த பூமியிலே கழித்து கூட்டிவிட்டு ஆண்டவரே பிறகு ஆண்டவரே தெய்வ வசனம் எங்கே என்று சொல்லி ஆண்டவரை தேடி நடக்கும்போது கிடைக்காமற் போகும் என்று வசனம் சொல்லுகிறதே. ஆண்டவரே, இன்றைக்கு தான் இந்த வசனத்தை கேட்கிறவர்கள் ஆண்டவரே யாராகிலும் ஆண்டவரப்பா மனம் திரும்ப வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு உதவி செய்த இந்த நாட்களிலே தேவனுடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேர உமது மக்களை கரம் பிடித்து நடத்துங்க. அப்பா, ஞானத்தின் ஆவியால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.